Grand One பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தொடர்ந்து பாகிஸ்தான் குறித்தான வார்த்தைகள் அல்லது பாகிஸ்தான் வந்து உள்ள வந்துடும், பாகிஸ்தானுக்கு ஆதரவானவர் ராகுல், இந்த எல்லா வார்த்தைகளும் பிரச்சாரத்தில் ஈடுபடுறதை பார்க்க முடியுது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் என்ன சொல்றாருன்னா, பாஜக ஆட்சிக்கு வந்தா பிஓக்கு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை வந்து மீட்டெடுக்கும் அப்படின்றாரு. இது கிட்டத்தட்ட ஒரு போராட்டத்தின் அடிப்படையில் அல்லது ஒரு போரின் விளைவாக போடப்பட்ட அல்லது பாகிஸ்தான் கேப்சர் பண்ண வச்சிருக்கிற ஒரு நிலத்தை மீட்டெடுக்கிறேன்னு சொல்றாரு. அப்போ ஒரு போர் நடக்கும், போர் நடக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவர் தள்ளப்படுறாராம்.
அதாவதுங்க, இந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் என்பது இந்தியாவை சேர்ந்தது தான், அது வந்து பாகிஸ்தான் கிட்ட இல்லை அப்படின்றது பொதுவாக இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள்லேருந்து அந்த சிஸ்டம்ல வந்து அந்த வார்த்தைகளை சொல்லி தான் பேசப்படுகிறது.
ம், அது பிஓகே தான் அழைப்பாங்க.
ஆமாம், அது பேரே வந்து பி பிஓகே தான், பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்.
ஆனா அவங்க ஆசாத் காஷ்மீர்னுவாங்க. அவங்க ஆசாத் காஷ்மீர்.
ஆமாம், அவங்க அது சொல்லுவாங்க. இப்போ காஷ்மீர்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து பார்க்கும்போது அது வந்து இப்படி இருக்கும். இதே அவங்க ஊரில் போய் இந்தியா மேப்பை பார்த்தீங்கன்னா அந்த தலையை வந்து அவங்களுக்கு வேணுன்ற மாதிரி மாற்றி கீத்தி வச்சுருப்பாங்க. அப்போ மேப்லேயுமே வந்து இந்தியாவோட நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியா மேப்பு ஒரு மாதிரி மேலே, பாகிஸ்தானில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட மேப்பை பார்க்கும்போது இந்தியா அந்த இடம் வந்து வேறு மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போ இது வந்து ஒரு பிரச்சனை வந்து பல வருஷமாக இருக்குது.
ம்
பத்து வருஷம் ஆட்சியில் இருந்துட்டு அப்போல்லாம் எதுவும் பண்ணாமல் இப்போ பேசுறீங்கன்னா என்ன அர்த்தம்னா, மக்களை வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா ஒரு கொதிநிலையிலே வச்சுருக்கணும், நாங்கள் தான் இதெல்லாம் பண்ண முடியும், நாங்கள் தான் இதெல்லாம் எடுக்க முடியும்.
ம் ம்
ஏன் நீங்கள் தான் நீங்கள் ஒன்றும் இல்லைங்க. அப்படி ஒரு வேளை பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை இந்த பத்து வருஷத்துல இந்தியா திருப்பி எடுத்துருந்தா கண்ணை மூடிக்கிட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்க.
ம் ஓ
செய்யலை. நீங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய சர்ச்சையை வந்து திருப்பி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த நம்ம பார்த்தோம் இங்கே உதாரணம் நம்மளோட மீனவ பிரச்சனைக்கு கச்சத்தீவு.
ம் கச்சத்தீவு.
கச்சத்தீவு என்ன ஒரு ரெண்டு ஸ்கொயர் கிலோமீட்டர் கதை, ஓகேங்களா? இத்தனூண்டு இடம் ஸ்ரீலங்கா கிட்ட காசாவோ பொருளாவோ பணமாவோ கொடுத்தா திருப்பி கொடுத்துருவாங்க. அதவே செய்ய முடியல நம்மளால. செய்ய முடியலன்னா செய்யறதுக்கு சக்தி இருக்குது, செய்யற எண்ணம் இல்லை. அதாவது அம்மையார் இந்திரா காந்தியால தாரவாத்து கொடுக்க முடியும்னா ஐயா மோடியால அதை மீட்டெடுக்கிற சக்தி இருக்குன்னு நான் நம்புறேன் அவருக்கு.
ம் ம்
ஆனா அவருக்கு செய்யக்கூடிய எண்ணமோ சிந்தனையோ அந்த நல்ல எண்ணம் இல்லைன்றது என்னோட புரிதல்.
ம்
அவருக்கு வலிமை இருக்கான்னு கேட்டால் வலிமை இருக்கு. அப்போ நீங்க பண்றது எல்லாம் இந்த மாதிரி வேலை. பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை பத்தி அப்புறம் பேசலாம். பக்கத்துல சப்பமுக்கு சித்தப்பா சீனாக்காரன் வந்துட்டு அருணாச்சல பிரதேசத்துல மாறி மாறி பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறானே, வாயிலே வரமாட்டேங்குது சீனான்னு. இப்போ காங்கிரஸ் என்ன தெரியுமா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதுவும் ஒரு மலிவான அரசியல் தான் என் பார்வையில. பிரதமர் மோடி வந்து பிரதமராக வரணும்னு சைனாக்காரன் விரும்புறான்றாரு.
இவங்க பாகிஸ்தான் விரும்புறேன்றாங்க.
காங்கிரஸ்ல ஆ இவங்க வந்து என்ன சொன்னா பாகிஸ்தான் வந்து ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும்னு விரும்புதுன்றாங்க. காங்கிரஸ் என்ன சொல்றாங்க, சைனா அதிபர் சைனாக்காரங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, மோடி வந்தால் நமக்கு வசதியாக இருக்கும், அருணாச்சல் பிரதேஷ் இமாலயாலேருந்து கொஞ்சம் இடம் எடுத்துக்கிறது, சைனாலேயே மேண்டரின்லேயே பேர் மாற்றிக்கலாம் ஊருக்கு, அந்த பிரச்சனை எல்லாம் பண்ணால் குப்பு கொட்டு போயிடலாம் இது எல்லாம் அப்படி அவங்க அந்த பிரச்சாரத்தை முன் வைக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இந்தியர்களை பார்த்தா உங்களுக்குலாம் எப்படி தெரியுது? இங்கே இருக்கிற நூற்றி முப்பது நூற்றி நாற்பது கோடி பேருக்கு ஓட்டு போட்டு அதில் எதனா வந்து ஒரு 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 நல்ல ஒரு திட்டம் சொல்வீங்கன்னு பார்த்தியா, அதுக்கு துப்பு இல்லை. அவங்க சொல்கிறாங்க பாகிஸ்தான் அப்படி விரும்புதுன்னு, சைனா அப்படி விரும்புதுன்னு இவங்க பேசுகிறாங்க. எங்கள் விருப்பம் என்னன்னா, அதாவது என்ன சொல்கிறது, மக்களுக்கு அவ்வளோ கோவங்கள் இருக்குது இந்த கட்சிகள் மீது, இந்த தேசிய கட்சிகள் மீது. பட் வேறு வழி இல்லை, இந்த ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தரை போட்டாகணும். அது
நான் முன்னாடி ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், பிஓகேவை கேப்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்றத இந்த வார்த்தைக்கு ஃபரூக் அப்துல்லா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒரு ஒரு போரை யுத்தத்தை யுத்தத்தின் மூலமாக மீட்க வேண்டிய ஒரு விஷயம், அந்த யுத்தம் வரணுன்ற இடத்துக்கு பாஜக தள்ளுது அப்படின்ற இடத்த துரதிருஷ்டவசமானது, அந்த போராட்டம் வரணும், போர் நடக்கணும் அப்படின்ற இடத்துக்கு தள்ளுது பாஜக அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறார். இதை நம்ம எப்படி பார்க்கறது?
அதாவதுங்க, போர் வேணும் யாரெல்லாம் நினைப்பாங்க அப்படின்னா சர்வாதிகாரி தான் அப்படி நினைப்பாங்க.
ம் ம்
அதற்கு வந்து நிறைய எடுத்துக்காட்டுகள் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் புட்டின் எடுத்துக்கலாம், இல்லை ஜி ஜின்பிங் எடுத்துக்கலாம்.
ம்
இப்போ இவங்களோட அந்த எண்ணோட்டமானது, இல்லை இப்போ உக்ரைனில் நடக்கக்கூடிய பிரச்சனையை எடுத்துக்கோங்க, இல்லை அவங்க சிரியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை எடுத்துக்கோங்க.
ம்
அந்த மாதிரி பல்வேறு இடங்களில் ஈராக்கில் கடந்த காலத்தில் முன்னாடி பார்த்துருக்குறோம். இப்போது இந்த மாதிரி போர் நடக்கிற ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா முதல்ல சாவறது வந்து மனிதாபிமானம், ரெண்டாவது அதிகமாக பாதிக்கப்படுறது வந்து குழந்தைகள்.
ம்
குழந்தைகள் அனாதையாவாங்க.
ம்
ஒரு குழந்தையில வந்து அப்பா வண்டி பொழைச்சிருப்பாரு, மனைவியும் குழந்தையும் இறந்துருப்பாங்க, இல்லை மனைவி குழந்தை பொழைச்சிருப்பாங்க, மற்றவங்கெல்லாம் உறவினர்கள்லாம் செத்து போயிருப்பாங்க. அதாவது குடும்பங்கள் வந்து சின்னாபின்னமாகி ஒரு ஒரு மனிதாபிமானம் இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு மக்கள் தள்ளப்படுவாங்க.
ம்
இப்போ நம்ம ஈழத்தில் கூட எடுத்துக்கலாம், ஸ்ரீலங்காவில் கூட. இப்போ இப்போ தமிழ் சொந்தங்கள் வந்து அங்கே வந்து இன்னும் எத்தனை ஜென்மம் ஆகும்னு தெரியாது அவங்க அதுலேருந்து மீண்டு வர்றது.
ம் ஓ
அது வந்து இது வந்து ஏதோ ஒரு ஒரு சாதாரண சாவுனாலுமே ஒரு மனிதனை வந்து ஆட்டி போட்டுரும். ஒரு குடும்பத்தில் ஒரு ஒரு இழவு விழுகிறது என்றால் அதுவே வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அந்த தாக்கம் இருக்கும். ஒரு சிலருக்கு வாழ்நாள் பூரா அந்த தாக்கம் இருக்கும்.
ம்
அப்படி இருக்கும்போது மாதிரி போர் மூலயமா வந்து உயிர்கள் மா போகுது, மக்கள் வந்து சாறை சாறையாக சாவறாங்கன்னும் போது அதனுடைய பாதிப்பு அதிகம். இப்போ நான் எதுக்கு இதை இதை இவ்வளோ இதை சொல்லிட்டு இப்போ நான் அந்த கேள்விக்கு திருப்பி வரேன்னா, போர்னுடைய பிரச்சனை, போர்னுடைய தன்மை, போர்னுடைய பாதிப்பு தெரியாத மூடர்கள் தான் இந்த மாதிரிலாம் பேசுவாங்க, சிந்திப்பாங்க உலகம் பூரா.
ஓ
இப்போ நான் வந்து பொதுவான ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்கிறேன் இது வரலும்.
ஓ ஓ
ஓகே, அப்போது இவர் வந்து அந்த இடத்த மீட் பண்ண தான் சொல்லியிருக்கிறார் ராஜ்நாத் சிங் அவர்கள். அவர் வந்து நான் போர் தான் பண்ண போறேன்னு அவர் வெளிப்படையே சொல்லலை.
இல்லை, இது இது வந்து ஃபரூக் அப்துல்லா என்ன சொல்றாருன்னா, இப்போ நான் பாகிஸ்தான்ல இருக்கிற வளையல் போட்டுட்டு சும்மா இருப்பானா, அவனும் சண்டை தானே போடுவான், அந்த இடத்துக்கு தள்ளுறாரு அவரு.
இல்லை, அதுதான் அதாவது நான் என்ன சொல்றேன்னா, அந்த போரை வந்து கண்டிப்பாக வந்து போருக்கெல்லாம் வந்து இந்தியா வந்து தயாராக ஆகாது, தயாராகக்கூடாதுன்றது என்னோட பார்வை.
ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து வியாபார ரீதியாக வயிற்றுல அடித்தாலுமே போதும், அதுதான் நீங்கள் பாகிஸ்தானுக்கோ சைனாக்கோ கொடுக்குற ஒரு சிறப்பான தீர்வாக இருக்கும்.
ம்
நீங்கள் செல்வத்திலேயோ இல்லை அந்த உலக பணக்காரர் வரிசையிலையோ இல்லை பொருளாதாரத்தை நீங்கள் மேலே போயிட்டீங்கன்னா உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக வரமாட்டாங்க, நீங்கள் முதலாளி ஆகிடுவீங்க.
அவங்க அவங்க பொருளை வணிகம் பண்ணுறதுக்கும் வியாபாரம் பண்ணுறதுக்கும் உங்களோட தயவு தேவை. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. இந்த சரிசமமாக இருக்குது, இல்லை முன்னும் பின்னுமா இருக்கும்போது தான் இந்த மாதிரி போர், இந்த யுத்தம், இந்த பேச்செல்லாம் வரும். இது வந்து ஒரு ஒரு நல்ல பேச்சு அல்ல. ஃபஸ்ட்டு இது வந்து இதை திணிக்கிறீங்களோ விதைக்கிறீங்களோ இல்லை இதை சொல்கிறீங்களோ அது உங்கள் வேலை அல்ல.
ஓகே. ம்.
இராணுவத்தில் தலைச்சிறந்த வீரர்கள் தலைசிறந்த பொறுப்பில் இந்திய திருநாட்டில் இருக்கிறாங்க. அவங்க சப்ஜெக்ட்.
எலெக்ஷன் நேரத்தில் இது வந்து சொல்றது இப்போ அவங்கள ட்ரிகர் பண்றதுக்கான ஒரு இடம் தானே சார்?
அதாவது இல்லை, அவங்கள ட்ரிகர் பண்ணுறதுக்கு உண்டாத என்னன்னா, நாங்கள் இருந்தால் இதெல்லாம் சரியாக செய்வோம், எங்களால் தான் இதெல்லாம் சரியாக செய்ய முடியும்னு தேவையில்லாமல் பேசுறது.
ம்.
அதாவது பங்களாதேஷ் போர் அப்போ பார்த்தோம், நம்ம இந்தியா தலையிட்டு பங்களாதேஷ்க்கு விடுதலை வாங்கி கொடுத்தாலும் ஒரு பெரிய இது பங்கு ஆட்டுச்சு, எல்லாம் ரைட்டு.
ம். ம்.
இருந்தாலும் என்ன கேட்டால் அதுவுமே வந்து ஒரு தலைவலி தான், தேவையில்லாத தலைவலின்னு கூட சொல்லலாம்.
ம்.
பட் அம்மையார் இந்திரா காந்திக்கு வந்து கொஞ்சம் தொலைநோக்கு பார்வை இருந்தது. அவங்கள வந்து இந்த பிரச்சனையை சரி செய்யணும்னா இந்த விஷயத்தில் நம்ம இவங்க கூட நிற்கணும், இது பக்கத்தில் இருக்குது. பங்களாதேஷ் வந்து இன்னொரு பாகிஸ்தான் மாதிரி இருந்ததுன்னா ரைட்லேயும் பிரச்சனை லெஃப்ட்லேயும் பிரச்சனை, அதனால் இந்த சைடை வந்து சரி பண்ணிக்குவோம், நம்ம அந்த சைடு பிரச்சனை நம்ம பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் என்றைக்குமே இந்தியாவோட ஒரு நட்பு பாராட்டுற நாடாக இருக்கணும், ஒரு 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 இந்த ஒரு அண்ணன் தம்பி அந்த சகோதரத்துவம் இருக்கணுன்ற மாதிரி ஒரு வியூகம் அமைச்சாங்க.
ம்.
அதில் வெற்றி பெற்றாங்க. அந்த கட்சியே இன்னைக்கு போரை பற்றி பேசுறது கிடையாது. நிறைய போர் யுக்திகளோ நிறைய விஷயங்கள் வந்து ஒட்டுமொத்த உலகத்துக்கு இருந்த இந்திரா காந்தி அப்போ இருந்த பொழுது இந்திரா வந்து ஸ்ட்ராங் பர்சனு, அயன் லேடின்லாம் அப்போ பேசப்பட்டவர், ஒரு ஸ்ட்ராங்கான பிரைம் மினிஸ்டர் அப்படின்லாம் பேசப்பட்டவர்.
ம்.
ஆனால் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி வாயிலேருந்து போருன்ற அந்த வார்த்தை வரல. காரணம் என்னன்னா, போர்னால அவங்க குடும்பத்தில் ஒருத்தரை இழந்தாங்க, அவங்க தகப்பனாரையே இழந்தாங்க. மூடிக்கிட்டு இங்கே இருந்திருந்தா, ஸ்ரீலங்காவில் போய் நீங்கள் தலையிடாமல் இருந்திருந்தா அங்கே பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. அங்கே தமிழர்கள் பாதிக்கப்பட்டதுனால அதுக்கு பழிக்கு பழியாக வந்து திருப்பி வந்து குண்டு வச்சாங்க. இழந்தது பிரதமர், இந்திய திருநாடு இழந்தது அவங்களோட பிரதமர். இந்த வரலாறு, இந்த உண்மை, இதனுடைய பாதிப்பு, இதனுடைய தன்மை வந்து காங்கிரஸ் கட்சிக்கு நன்றாக தெரியும். அதனால தான் காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசுறது கிடையாது.
ஓ.
ஃபரூக் அப்துல்லாவுக்கு அவர் அங்கே இருக்கிறவர்.
அதனால அவருடைய
இது எங்கே தொட்டா எங்கே வெடிக்கும், இந்த பிரச்சனை காட்டு தீ மாதிரி பரவிச்சுன்னா திருப்பி அணைக்க முடியாதுன்றது ஃபரூக் அப்துல்லாவுக்கு தெரியும்.
ஓ.
ஆனால் இதனுடைய சூட்சமம் தெரிந்தும் இதை தேர்தலுக்காக பயன்படுத்தணும்னு நினைக்கிறது பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு சிலர். அதில் ராஜ்நாத் சிங் ஐயா இது மாதிரி பண்ணக்கூடிய தன்மை படைத்தவர் இல்லை. ஏன் இப்படி பேசுகிறாருன்னு எனக்கு வியப்பாக இருக்குது.
ஓ.
அவர் வந்து ராஜ்நாத் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீசெண்டான பொலிட்டிஷியன். ஒரு இதுவரெல்லாம் அவர் மீது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பெரிய மோசமான ஒரு அரசியல் தன்மை பண்ணியிருக்காரு, ஒரு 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 வெறுப்பு அரசியல் பண்ணியிருக்கிறாரு, இல்லை வந்து ஒரு ஒரு இந்த புல்டோசர் அரசியலோ இல்லை இந்த கோத்ரா ரியாட்டு போன்ற அரசியலோ அது மாதிரி எல்லாம் பே அவதூறு அரசியல் பண்ணாதவர்.
அவதூறு அரசியல் எதுவும் பண்ணது.
பட் அவர் சுற்றி பார்க்குறாருல்ல, அமித்ஷா என்ன பேசுகிறாரு, பிரதமர் என்ன பேசுகிறாரு, எல்லாரும் பேசுகிறாவோ இப்போ இதுதான் சிலபஸ் போலகுது, இப்படி பேசினாதான் பிரச்சாரம் போலகுது அப்படின்னு அவருமே தள்ளப்படுறார்.
ஓ.
இல்லை அப்படின்னா அப்படி அவர் அவர் வந்து வாஜ்பாய் காலத்து அரசியல்வாதி.
ஓ.
வாஜ்பாய் அவர்கள் வந்து தூக்கத்தில் கூட இந்த மாதிரியான மக்கள் பிளவு அரசியல் பேசினது. நீங்கள் சொல்லலாம் அவரும் ஆர்எஸ்எஸ் தான், அவரும் அந்த சித்தாந்தம் தான். அது பாருங்க, ஆர்எஸ்எஸ் என்பது வந்து அது ஒரு சித்தாந்தம். உடனே இந்த எதிர்கட்சியில் இந்தியா கூட்டணியில் இருக்கிற மாதிரிலாம் ஆர்எஸ்எஸ் மோசம், அது இது மோசமான சிந்தனை, மோசமான கொள்கைகள் ரெண்டு சைடும் இருக்குது. உங்கள் சைடில் எல்லாம் புனிதர்களா? இங்கே பிரச்சனை ஆர்எஸ்எஸ்ஸா திராவிடமா அப்படின்றது இல்லை. இங்கே பிரச்சனை மக்கள் பிரச்சனை நிறைய இருக்குது. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சியை வந்து கட்சியாக பாருங்கள், ஆர்எஸ்எஸ்ஸை ஒரு இயக்கமாக பார்க்கணும். ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. அப்போ ஆர்எஸ்எஸோட எண்ணோட்டம் அதிகமாக பிஜேபிக்குள்ளே சி செயல்படுது சிந்திக்குதுன்னா, நீங்கள் நல்ல அரசியல் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிடும். பாரதிய ஜனதா தோற்கடிக்கப்பட்டால் அதுக்கப்புறம் வந்து ஆர்எஸ்எஸ் சொல் பேச்சு பிஜேபி கேட்குமா? கேட்குமா? கேட்காது.
இது ஃபீல்டில் ஒர்க் ஆகலை இந்த சித்தாந்தம்.
இப்போ டிஎம்கே இருக்குது, திராவிடர் கழகம் ஒரு சில கருத்து சொல்கிறாங்க, அந்த கருத்தை அப்படியே எடுத்து டிஎம்கே சொல்லுது. ரெண்டு தேர்தலில் செம்ம அடி வாங்குறாங்க டிஎம்கே. அதுக்கப்புறம் அவங்க போயிட்டு தீகா வாசலில் நின்று அப்பா கொஞ்சம் கருத்து சொல்லுப்பா, புத்தி சொல்லுப்பா கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க.
ம்
சிந்தனை இந்த மாதிரி விஷயங்களை வந்து மக்களோ இல்லை அந்த எதிர்கட்சியோ கரெக்டான இடத்துல அடிச்சு ஒரு ரெண்டு தேர்தலில் காட்டிட்டீங்கன்னா பிஜேபியோ எப்போ ஆர்எஸ்எஸ் பத்தடி தள்ளி நின்று நான் இங்கே இருந்துக்கிறேன், என் கட்சியை நான் காப்பாற்றணும், உன் கொள்கையோ உன்னோட திணிப்பை நீ உன்னோட வச்சுக்கோ, அது மக்கள்கிட்ட எடுபடாது, நான் தனியாக போய்க்கிறேன்ட்டு பிஜேபியை தப்பிச்சு ஓடி போயிடும்.
ம் ஓகே ஓகே
இந்த ஆர்எஸ்எஸ்க்கு போய் வணக்கம் வைக்கிறது, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் டிசைட் பண்ணுங்கள், யார் தலைமையில் வரணும், யார் சைடில் வரணும், யார் ரைட்டில் வரணும்னா பண்ண மாட்டாங்க. இது எல்லா அரசியல் கட்சிக்கும். அதாவது இப்போ உங்களுக்கு இந்த திராவிடர் கழகமோ ஆர்எஸ்எஸோ இந்த மாதிரி இந்த அமைப்புகள் வந்து ஒரு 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 சிந்தனைக்கு சொந்தம். அது அது வந்து ஒரு ஒரு கொள்கை மையம். அது வந்து அது வந்து ஒரு ஒரு தாய் வீடு மாதிரி இருக்கும் இந்த அரசியல் கட்சிகளுக்கு. பட் தாய் வீடு பேய் வீடாக மாறி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அரசியல் கட்சிகள் ஆட்டோமேட்டிக்காக தப்பிச்சு ஓடிடும். அதுக்கப்புறமா அவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க.
ஓகே
எதுக்கு அப்போ அப்போ அப்படியே இருந்திருக்கலாமே. ஆர்எஸ்எஸ் தான் ஆட்சி அமைக்கணும், ஆர்எஸ்எஸ் தான் ஆட்சிக்கு வரணும்னா எதுக்கு ஆர்எஸ்எஸ் ஒரு அரசியல் கட்சியாகவே வரலாமே, ஏன் வரமாட்டேங்குது?
ஓகே
ஏன்னா அவங்களுக்கு தெரியும், வெறும் ஆர்எஸ்எஸ்னு போய் நின்னா ஜனங்க வந்து ஓட்டை மாற்றி போட்டு பட்டையை இது பண்ணி முடிச்சு விட்ருவாங்க. தீக்காக்கும் அதானே ஆகும். ஏன் அவங்க வாக்கரசியலுக்கு வரமாட்டுறாங்க? தீக்கா வர வேண்டியதானே. பயங்கர ஐடியாலாம் கொடுக்குறீங்க ஊரில் இருக்கிறவங்களெல்லாம், ஏன் வாக்கரசியலுக்கு வர வேண்டியதானே? வந்தால் அவங்களுக்கு என்ன ஓட்டு வரும், என்ன கதை ஆகுன்றது தெரியும். அங்கே தான் எங்கள் ஐயா அறிஞர் அண்ணா வேறுபடுறாரு. இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன சிந்தனை, சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் வந்து அவருக்கு அவருக்கு அவர் வந்து மக்கள் பிரச்சனை. அதனால தான் எல்லாரையும் ஒன்றாக்குனார் அவர். மக்களை மக்களாக பார்த்த ஒப்பற்ற ஒரே தலைவர் பார்த்தீங்கன்னா அண்ணா. பெரியாரோட அந்த டீச்சிங்ஸு அதெல்லாம் அவருக்கு மீது நம்பிக்கை உண்டு. ஆனால் நூறு பர்சன்ட் அதை அப்படியே கண்மூடித்தனமாக நம்புவர் கிடையாது அறிஞர் அண்ணா.
அதையும் கேள்வி கேட்கிறவர்
அதையும் கேள்வி கேட்பார்.
கட்டாயம் சார். ரொம்ப தெளிவான பார்வை சார். இன்னைக்கு இருக்க வேண்டிய சூழலில் இந்த மாதிரியான போர்கள், இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி பேசாமல் இருப்பதே சரியான விஷயம்ன்றது மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்கள் நேரத்துக்கும் உங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.